அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, College Trb unit ஃபோரில் இருக்கக்கூடிய சிறுகதை பற்றின வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சிறுகதை ஆசிரியர்களில் யார் யார் முக்கியமானவங்களோ அவங்க தொடர்பான சிறுகதைகள் நூறு வினாக்கள் இருக்குது. கட்டாயமாக இந்த வினாக்கள் தேர்வு நோக்கில் ரொம்ப பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, எதிரொலிகள் என்ற முதல் சிறுகதை எழுதியவர் யாருன்னா லாசா ராமாமிர்தம். எதிரொலிகள் என்ற முதல் சிறுகதையை எழுதியவர் லாசா ராமாமிர்தம். ரெண்டாவது வினா, புதர் அபிதா என்ற நாவலை எழுதியவர் யாருன்னா லாசா ராமாமிர்தம். புதர் அபிதா என்ற நாவலை எழுதியவர் யாருன்னா லாசா ராமாமிர்தம். மூன்றாவது வினா, காட்டில் ஒரு மான் என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியர் அம்பை. காட்டில் ஒரு மான் என்ற சிறுகதை தொகுதியினுடைய ஆசிரியர் அம்பை. நான்காவது வினா, அம்பையின் இயற்பெயர் சி எஸ் லட்சுமி. அம்பையினுடைய இயற்பெயர் சி எஸ் லட்சுமி. ஐந்தாவது வினா, அம்பையின் சிறந்த சிறுகதை அப்படின்னா அம்மா ஒரு கொலை செய்தாள். அம்பையின் சிறந்த சிறுகதை அம்மா ஒரு கொலை செய்தாள். ஆறாவது வினா, கிசும்புக்காரன் என்பது யாருடைய சிறுகதை நூல் அப்படின்னா பாமா. கிசும்புக்காரன் என்பது யாருடைய சிறுகதை நூல்? பாமா. ஏழாவது வினா, அன்புக்கு முதுமை இல்லை, அனந்த சயனம் காலனி இதெல்லாம் யாருடைய சிறுகதை தொகுப்பு அப்படின்னா தோப்பில் முகமது மீரான். அன்புக்கு முதுமை இல்லை, அனந்தன் சயனம் காலனி இந்த ரெண்டு சிறுகதை தொகுப்பும் யாருடையதுன்னா தோப்பில் முகமது மீரான். எட்டாவது வினா, பூக்காத மாலை மானுடம் வெல்லும் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் யாருன்னா மேலாண்மை பொன்னுசாமி. பூக்காத மாலை மானுடம் வெல்லும் என்ற சிறுகதை நூலினுடைய ஆசிரியர் மேலாண்மை பொன்னுசாமி. ஒன்பதாவது வினா, ஒரு மனுஷி ஊரிலே இரண்டு மனிதர்கள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா பிரபஞ்சன். ஒரு மனுஷி ஊரிலே இரண்டு மனிதர்கள் என்ற சிறுகதை நூலின் ஆசிரியர் பிரபஞ்சன். பத்தாவது வினா, கங்கை வந்து நீராட்டும், கைக்குள் வானம் இதெல்லாம் யாருடைய சிறுகதை தொகுப்பு அப்படின்னா திலகவதி. கங்கை வந்து நீராட்டும், கைக்குள் வானம் யாருடைய சிறுகதை தொகுப்பு? திலகவதி. பதினொன்றாவது வினா, திலகவதியின் சிறந்த சிறுகதை எதுனா நாற்காலியும் நான்கு தலைமுறைகளும். திலகவதியின் சிறந்த சிறுகதை நாற்காலியும் நான்கு தலைமுறையும். பனிரெண்டாவது வினா, தி ஜானகிராமனின் சிறந்த சிறுகதை சண்பகப்பூ. தி ஜானகிராமனுடைய சிறந்த சிறுகதை சண்பகப்பூ. பதிமூன்றாவது வினா, தி ஜானகிராமன் அவர்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எதுனா சக்தி வைத்தியம். தி ஜானகிராமன் அவர்கள் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் சக்தி வைத்தியம். பதினான்காவது வினா, தஞ்சை மாவட்ட எழுத்தாளர்கள் கதைக்களத்தையும் தஞ்சை பகுதியில் சுற்றி இருக்கக்கூடிய செய்திகளையும் பாலுணர்வு உளவியல் சம்பந்தமான செய்திகளையும் கதையாக்குபவர் யாருன்னா தி ஜானகிராமன். தஞ்சை மாவட்ட எழுத்தாளர்களுடைய கதையை களமாக கொண்டு எழுதக்கூடியவர் தி ஜானகிராமன்.
தஞ்சை வட்டாரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் எழுதக்கூடியவரும் தி ஜானகிராமன். அதே மாதிரி இவருடைய கதைகளில் பாலுணர்வு, உளவியல் சம்பந்தமான செய்திகளையும் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் உரியவர் யாருன்னா தி ஜானகிராமன். பதினைந்தாவது வினா, முதலில் எழுதப்பட்ட உணர்ச்சிமயமான காதல் கதை இதுனா வாவேசையருடைய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. முதலில் எழுதப்பட்ட உணர்ச்சிமயமான காதல் கதை வாவேசையருடைய குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை. பதினாறாவது வினா, குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை சிறு காவியம் என்று சொன்னவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதையை சிறு காவியம் என்று கூறியவர் கானா சுப்பிரமணியன். பதினேழாவது வினா, கணையாழி இதழின் பொறுப்பாசிரியர் யாருன்னா அசோகமித்ரன். கணையாழி என்ற இதழினுடைய பொறுப்பாசிரியராக இருந்தவர் அசோகமித்ரன். அசோகமித்ரனுடைய இயற்பெயர் தியாகராஜன். அசோகமித்ரனுடைய இயற்பெயர் தியாகராஜன். பத்தொன்பதாவது வினா, தமிழ் சிறுகதையின் திருமூலர் என மௌனியை பாராட்டியவர் புதுமை பித்தன். தமிழ் சிறுகதையின் திருமூலர் என மௌனியை பாராட்டியவர் புதுமை பித்தன். இருபதாவது வினா, தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியின் கதை அழியாச்சுடர். தத்துவ நுட்பமும் காதல் செறிவும் நிறைந்த மௌனியினுடைய கதை எதுனா அழியாச்சுடர். இருபத்தொன்றாவது வினா, மௌனியின் மனவோட்டம் நிறைந்த கதைகள் என்னென்னா பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தான், குடும்பத்தேர். மௌனியினுடைய மனவோட்டம் நிறைந்த கதைகள் பிரபஞ்ச காலம், எங்கிருந்தோ வந்தால், குடும்ப குடும்பத்தேர். இருபத்தி ரெண்டாவது வினா, நட்சத்திர குழந்தை என்ற சிறுகதையின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. நட்சத்திர குழந்தை என்ற சிறுகதையின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. இருபத்தி மூன்றாவது வினா, மௌனியின் கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனிச்சிகரம் என்று கூறியவர் யாருன்னா கானா சுப்பிரமணியன். மௌனியின் கதைகளை தமிழ் இலக்கிய உலகின் தனிச்சிகரம் என்று கூறியவர் கானா சுப்பிரமணியன். இருபத்தி நான்காவது வினா, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் வாழ்க்கையை மையமிட்ட கதை என்னன்னா மூடி இருந்தது. சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த மனிதர்களின் வாழ்க்கையை மையமிட்ட கதை மூடி இருந்தது. இருபத்தி ஐந்தாவது வினா, இரண்டு பண்ணையாளரின் மாட்டு வண்டி பந்தயத்தை மையப்படுத்தி எடுத்த கதை என்னன்னா கூடுசாலை. இரண்டு பண்ணையாளருடைய மாட்டு வண்டி பந்தயத்தை மையப்படுத்தி எடுத்த கதை கூடுசாலை. இருபத்தி ஆறாவது வினா, ராஜபாளையத்தில் நாய்கள் பற்றிய கதை எதுனா வெள்ளை. ராஜபாளையத்துல நாய்கள் பற்றி எழுதப்பட்ட கதை வெள்ளை. இருபத்தி ஏழாவது வினா, கிராமம் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றியது எதுனா பந்தயம். கிராமங்கள் தோறும் இரும்பு விற்று பிழைக்கும் காபூலி நாடோடிகளை பற்றியது பந்தயம். இருபத்தி எட்டாவது வினா, அகஸ்தியர் வந்தார், இது யாருடைய சிறுகதை அப்படின்னா தானா சேனாதிபதியோடது. அகஸ்தியர் வந்தார், இது யாருடைய சிறுகதை அப்படின்னா தானா சேனாதிபதி. இருபத்தி ஒன்பதாவது வினா, தாகூர் நூல்கள் பலவற்றை மொழிபெயர்த்தவர் யாருன்னா தானா சேனாதிபதி. தாகூருடைய பல நூல்களையும் மொழிபெயர்த்தவர் தானா சேனாதிபதி. முப்பதாவது வினா, மனச்சிக்கலை பற்றிய கதை எதுனா கோபுர விளக்கு. மனச்சிக்கலை பற்றிய கதை கோபுர விளக்கு.
முப்பத்தி ஒன்றாவது வினா, பெரிய மனிதர்களின் போலித்தனத்தை பற்றிய கதை எதுனா கங்கா ஸ்நானம். பெரிய மனிதர்களுடைய போலித்தனத்தை பற்றிய கதை கங்கா ஸ்நானம். நா பார்த்தசாரதியின் முதல் படைப்பு எதுனா பழகிய பாசம். குங்குமம் இதழில் வெளிவந்தது. நா பார்த்தசாரதியினுடைய முதல் படைப்பு பழகிய பாசம் எந்த இதழில் வந்ததுன்னா குங்குமம் இதழ். சிறுகதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற வலம்புரி சங்கு யாருடைய சிறுகதை அப்படின்னா நா பார்த்தசாரதியுடையது. நா பார்த்தசாரதியுடைய முதல் பரிசு பெற்ற சிறுகதை எது அப்படின்னா வலம்புரி சங்கு. இது சிறுகதை போட்டியில முதல் பரிசு பெற்றிருக்கு. முப்பத்தி மூன்றாவது வினா, பள்ளி சிறுவனின் மனநிலையை பற்றிய கதை எதுனா வீடு. பள்ளி சிறுவனின் மனநிலை பற்றிய கதை வீடு. முப்பத்தி நான்காவது வினா, சாம்பாரில் பாம்புக்குட்டி செத்து கிடப்பது அறிந்தும் அதை சாப்பிட்ட மனிதர் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி கூறக்கூடிய கதை காண்டாமணி. சாம்பாரில் பாம்புக்குட்டி செத்து கிடந்தது அறிந்தும் அதை சாப்பிட்ட மனிதரின் இறக்க நேர்ந்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி கூறக்கூடிய கதை காண்டாமணி. புரட்சி புலவன், அம்பிகாவதி என்ற நாடகங்களை எழுதி பத்திரிகையில் வெளியிட்டவர் கோவி மணிசேகரன். புரட்சி புலவன், அம்பிகாவதி என்ற நாடகங்களை எழுதி பத்திரிகையில் வெளியிட்டவர் யாருன்னா கோவி மணிசேகரன். முப்பத்தி ஆறாவது வினா, முதலும் முடிவும் என்ற முதல் சிறுகதை யாருடையது அப்படின்னா சுந்தர ராமசாமி. முதலும் முடிவும் என்ற முதல் சிறுகதை யாருடையது அப்படின்னா சுந்தர ராமசாமி. அப்ப சுந்தர ராமசாமி அவங்களுடைய முதல் சிறுகதை முதலும் முடிவும். சுந்தர ராமசாமியினுடைய இயற்பெயர் பசுவையா. சுந்தர ராமசாமியினுடைய இயற்பெயர் பசுவையா. முப்பத்தி எட்டாவது வினா, காகங்கள் என்னும் இலக்கிய விவாத அமைப்பை தன் வீட்டிலேயே நடத்தியவர் சுந்தர ராமசாமி. காகங்கள் என்னும் இலக்கிய விவாத அமைப்பை தன் வீட்டிலேயே நடத்தியவர் யாருன்னா சுந்தர ராமசாமி. முப்பத்தி ஒன்பதாவது வினா, சௌராஷ்டிர மக்களின் வாழ்வியல் போராட்டத்தை மையமாக கொண்டு அதிகமான கதைகளை எழுதியவர் யாருன்னா எம் வி வெங்கட்ராமன். சௌராஷ்டிர மக்களின் வாழ்வியல் போராட்டத்தை மையமாக கொண்டு அதிகமாக கதைகளை எழுதியவர் யாருன்னா எம் வி வெங்கட்ராமன். தண்ணீருக்காக மாநகரங்களில் துயரப்படும் மக்களை பற்றிய கதை குளித்து முடிவதற்குள். தண்ணீருக்காக மாநகரங்களில் துயரப்படக்கூடிய மக்களை பற்றிய கதை எது அப்படின்னா குளித்து முடிவதற்குள். நாற்பத்தி ஒன்றாவது வினா, சினிமாவில் புலிவேஷம் போடுபவரின் அவல நிலையை பற்றி குறிப்பிடக்கூடிய கதை புலிக்கலைஞன். சினிமாவில் புலிவேஷம் போடுபவருடைய அவல நிலைகளை பற்றி சுட்டிக்காட்டக்கூடிய கதை புலிக்கலைஞன். நாற்பத்தி ரெண்டாவது வினா, முதல் ஞானபீட விருது பெற்ற எழுத்தாளர் யாருன்னா அகிலன், சித்திரப்பாவைக்காக பெற்றிருப்பார்.
முதல் ஞானபீட விருது பெற்ற எழுத்தாளர் அகிலன். நாற்பத்தி மூன்றாவது வினா, அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் யாருன்னா சுஜாதா. அறிவியல் சிறுகதைகளை தமிழில் எழுதியவர் சுஜாதா. நாற்பத்தி நான்காவது வினா, ஊமை குயில், பொய்க்கால் குதிரை, நொண்டி பிள்ளையார், நரிக்குறத்தி இவை யாருடைய சிறுகதை தொகுதிகள் அப்படின்னா ஜெகசிற்பியன். ஊமை குயில், பொய்க்கால் குதிரை, நொண்டி பிள்ளையார், நரிக்குறத்தி இதெல்லாம் யாருடைய சிறுகதை? ஜெகசிற்பியனோடது. ஊமை குயில், பொய்க்கால் குதிரை, நொண்டி பிள்ளையார், நரிக்குறத்தி இவை யாருடைய சிறுகதைகள்? ஜெகசிற்பியனோடது. நாற்பத்தி ஐந்தாவது வினா, ஜீவகீதம் என்ற வரலாற்று நாவல் எழுதியவர் ஜெகசிற்பியன். ஜீவகீதம் என்ற வரலாற்று நாவல் எழுதியவர் ஜெகசிற்பியன். நாற்பத்தி ஆறாவது வினா, தெய்வ ஞானம், கருகாத மொட்டு இவை யாருடைய சிறுகதை தொகுதிகள்? கானா சுப்பிரமணியம். தெய்வ ஜனனம், ஆடரங்கு, கருகாத மொட்டு இவை யாருடைய சிறுகதைகள்னா கானா சுப்பிரமணியத்தோடது. நாற்பத்தி ஏழாவது வினா, ஊரில் நடந்த கொலைக்காக கணவனை இழந்த காமுகி பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடிய கதை என்னன்னா தொண்டு. ஊரில் நடந்த கொலைக்காக கணவனை இழந்து காமுகி பாலியல் தொழில் மேற்கொண்டு ஊரை காப்பாற்றும் புரட்சிகரமான கதை அப்படின்னா தொண்டு. நாற்பத்தி எட்டாவது வினா, வள்ளிக்கண்ணனின் முதல் கதை சந்திரகாந்தக்கல். வள்ளிக்கண்ணனுடைய முதல் சிறுகதை சந்திரகாந்தக்கல். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, அறிஞர் அண்ணாவின் முதல் சிறுகதை கொக்கரக்கோ. அறிஞர் அண்ணாவின் முதல் சிறுகதை கொக்கரக்கோ. ஐம்பதாவது வினா, அண்ணாவின் இறுதி கதை அப்படின்னா பொங்கல் விழா. அண்ணாவினுடைய கடைசி கதை பொங்கல் விழா. ஐம்பத்தி ஒன்றாவது வினா, அவன் ஏழை என்ற சிறுகதை எழுதியவர் அகிலன். அவன் ஏழை என்ற சிறுகதை எழுதியவர் அகிலன். ஐம்பத்தி ரெண்டாவது வினா, யாகசாலை என்ற நாவலுக்கு ராஜா அண்ணாமலை அரசு பரிசு பெற்றவர் யாருன்னா கோவி மணிசேகரன். யாகசாலை என்ற நாவலுக்காக ராஜா அண்ணாமலை அரசருடைய பரிசு பெற்றவர் கோவி மணிசேகரன். ஐம்பத்தி மூன்றாவது வினா, கோவி மணிசேகரனினுடைய சிறந்த நாவல் நப்பசலையின் காதல். கோவி மணிசேகரனுடைய சிறந்த நாவல் என்னன்னா நப்ப நப்பசலையின் காதல். ஐம்பத்தி நான்காவது வினா, புதின பேரரசு என்று அழைக்கப்படுபவர் கோவி மணிசேகரன். புதின பேரரசு என அழைக்கப்படுபவர் கோவி மணிசேகரன். ஐம்பத்தி ஐந்தாவது வினா, பிரபஞ்சனின் முதல் நாவல் மானுடம் வெல்லும். பிரபஞ்சனுடைய முதல் நாவல் மானுடம் வெல்லும். ஐம்பத்தி ஆறாவது வினா, ஜெயமோகனின் முதல் நாவல் என்ன? ரப்பர். ஜெயமோகனுடைய முதல் நாவல் ரப்பர். ஐம்பத்தி ஏழாவது வினா, கானா சுப்பிரமணியனின் முதல் நாவல் பசி.
இதான் வந்து சிறந்த நாவல் அப்படின்னு பார்த்தோன்னா பொய்த்தேர்வு. கானா சுப்பிரமணியனுடைய முதல் நாவல் கேட்டா பசி. அவர் எழுதுனதுலே சிறந்த நாவல் அப்படின்னா பொய்த்தேர்வு. ஐம்பத்தி எட்டாவது வினா, தூத்துக்குடி நகரின் வரலாற்று பின்புலத்தில் எழுதப்பட்ட கொற்கை நாவலை எழுதியவர் யாருன்னா ஜோடி குரூஸ். தூத்துக்குடி நகரினுடைய வரலாற்று பின்புலத்தில் எழுதப்பட்ட கொற்கை நாவல் எழுதியவர் ஜோடி குரூஸ். ஐம்பத்தி ஒன்பதாவது வினா, மீனவர்களின் வாழ்க்கையை பற்றிய ஜோடி குரூஸ் எழுதிய நாவல் ஆழிசூழ் உலகு. மீனவர்களின் வாழ்க்கை பற்றிய ஜோடி குரூஸ் எழுதிய நாவல் ஆழிசூழ் உலகு. அறுபதாவது வினா, ஒட்டன்சத்திரம் முதல் பழனி இவற்றிற்கிடையில் வாழும் குறவர்கள் வாழ்க்கையை கூறுவது என்னன்னா மஞ்சுவெளி. ஒட்டன்சத்திரம் முதல் பழனி இவற்றுக்கு இடைப்பட்ட பகுதியில் வாழக்கூடிய குறவர் வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடிய கதை மஞ்சுவெளி. அறுபத்தி ஒன்றாவது வினா, நாணல் என்ற நாடகாசிரியர் கே பாலச்சந்தர். நாணல் என்ற நாடகத்தின் ஆசிரியர் கே பாலச்சந்தர். அறுபத்தி ரெண்டாவது வினா, நெஞ்சில் ஒரு முள் என்ற நூலின் ஆசிரியர் மூவா. நெஞ்சில் ஒரு முள் நூலாசிரியர் மூவா. அறுபத்தி மூன்றாவது வினா, பல்லக்கு சிறுகதை ஆசிரியர் ராக்கி ரங்கராஜன். பல்லக்கு என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் ராக்கி ரங்கராஜன். அறுபத்தி நான்காவது வினா, பவள மல்லிகை என்ற சிறுகதையுடைய ஆசிரியர் கிவா ஜெகநாதன். பவள மல்லிகை என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் கிவா ஜெகநாதன். அறுபத்தி ஐந்தாவது வினா, நீதிதேவன் மயக்கம் யாருடைய கதை அப்படின்னா அறிஞர் அண்ணாவுடையது. நீதிதேவன் மயக்கம் அறிஞர் அண்ணா. அறுபத்தி ஆறாவது வினா, நீரும் நெருப்பும் என்ற கவிதை நூலின் தொகுப்பாசிரியர் சுரதா. நீரும் நெருப்பும் என்ற நூலாசிரியர் சுரதா. அறுபத்தி ஏழாவது வினா, பாஞ்சாலங்குறிச்சி வீர சரித்திர நூலாசிரியர் யாருன்னா ஜெகவீர பாண்டியர். பாஞ்சாலங்குறிச்சி வீர சரித்திர நூலாசிரியர் ஜெகவீர பாண்டியர். அறுபத்தி எட்டாவது வினா, தண்ணீர் தண்ணீர் என்ற நூலின் ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். தண்ணீர் தண்ணீர் என்ற நூலாசிரியர் கோமல் சுவாமிநாதன். அறுபத்தி ஒன்பதாவது வினா, தசரதன் குறையும் கைகேயி நிறையும் யார் அப்படின்னா சோமசுந்தர பாரதியார். தசரதன் குறையும் கைகேயி நிறையும் என்ற நூலின் ஆசிரியர் சோமசுந்தர பாரதியார். எழுபதாவது வினா, தஞ்சை வாணன் கோவை நூலாசிரியர் யாருன்னா பொய்யாமொழி புலவர். தஞ்சை வாணன் கோவை நூலாசிரியர் பொய்யாமொழி புலவர். எழுபத்தி ஒன்றாவது வினா, தலைமுறைகள் என்ற நூலின் ஆசிரியர் நீலம் பத்மநாபன். தலைமுறைகள் நீலம் பத்மநாபன். எழுபத்தி ரெண்டாவது வினா, தமிழ் சுடர்மணிகள் என்ற நூலின் ஆசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் சுடர்மணிகள் நூலாசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. எழுபத்தி மூன்றாவது வினா, நவக்கிரகம் என்ற நூலின் ஆசிரியர் கே பாலச்சந்தர். நவக்கிரகம் என்ற நூலின் ஆசிரியர் கே பாலச்சந்தர். எழுபத்தி நான்காவது வினா, தோட்டியின் மகன் என்ற நூலின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. தோட்டியின் மகன் என்ற நூலின் ஆசிரியர் பி எஸ் ராமையா. எழுபத்தி ஐந்தாவது வினா, தில்லானா மோகனாம்பாள் என்ற நாவலாசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. தில்லானா மோகனாம்பாள் என்ற நாவலினுடைய ஆசிரியர் யாருன்னா கொத்தமங்கலம் சுப்பு. எழுபத்தி ஆறாவது வினா, தில்லை நாயகம் நாடக ஆசிரியர் யாருன்னா கோமல் சுவாமிநாதன். தில்லை நாயகம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் கோமல் சுவாமிநாதன். எழுபத்தி ஏழாவது வினா, அகலிகை வெண்பா நூலின் ஆசிரியர் யாருன்னா சுப்பிரமணிய முதலியார். அகலிகை வெண்பா நூலாசிரியர் சுப்பிரமணிய முதலியார். எழுபத்தி எட்டாவது வினா, அரிச்சந்திர புராணம் எழுதியவர் யாருன்னா வீர கவிராயர். அரிச்சந்திர புராணம் நாடகத்தை எழுதினவர் வீர கவிராயர். எழுபத்தி ஒன்பதாவது வினா, ஆத்மபோத பிரகாசிகை என்ற நூலின் ஆசிரியர் சரவண முத்துப்பிள்ளை. ஆத்மபோத பிரகாசிகை என்ற நூலின் ஆசிரியர் சரவண முத்துப்பிள்ளை. எண்பதாவது வினா, அஞ்ஞி மிஞிலி காப்பிய நாடகம் எழுதியவர் யாருன்னா மு உலகநாதன். அஞ்ஞி மிஞிலி காப்பிய நாடகத்தை எழுதியவர் மு உலகநாதன். எண்பத்தி ஒன்றாவது வினா, இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல கவிதை ஆசிரியர் யாருன்னா வைரமுத்து. இந்த பூக்கள் விற்பனைக்கு அல்ல என்ற கவிதை ஆசிரியர் வைரமுத்து. எண்பத்தி ரெண்டாவது வினா, ரத்தின சுருக்கம் எழுதியவர் யாருன்னா புகழேந்தி புலவர். ரத்தின சுருக்கம் என்ற நூல் எழுதியவர் புகழேந்தி புலவர். எண்பத்தி மூன்றாவது வினா, இலங்கேஸ்வரன் என்ற நாடக நூலுடைய ஆசிரியர் ஆர் எஸ் மனோகர். இலங்கேஸ்வரன் என்ற நாடக நூல் ஆசிரியர் யாருன்னா ஆர் எஸ் மனோகர். எண்பத்தி நான்காவது வினா, இல்லாண்மை என்ற நூலாசிரியர் கனகசுந்தரம் பிள்ளை. இல்லாண்மை என்ற நூலினுடைய ஆசிரியர் கனகசுந்தரம் பிள்ளை. எண்பத்தி ஐந்தாவது வினா, உலக மொழிகள் என்ற பெயரில் நூல் எழுதியவர் யாருன்னா ச அகத்தியலிங்கம். உலக மொழிகள் என்ற பெயரில் நூல் எழுதியவர் ச அகத்தியலிங்கம். எண்பத்தி ஆறாவது வினா, உலகின் முதல் நாவல் பாமலே. உலகின் முதல் நாவல் என்னன்னா பாமலே. எண்பத்தி ஏழாவது வினா, எதிர்நீச்சல் நாடக ஆசிரியர் என்ன கே பாலச்சந்தர். எதிர்நீச்சல் நாடகத்தின் ஆசிரியர் கே பாலச்சந்தர். எண்பத்தி எட்டாவது வினா, ஏழைப்படும் பாடு நாவலாசிரியர் சுத்தானந்த பாரதியார். ஏழைப்படும் பாடு என்ற நாவலினுடைய ஆசிரியர் சுத்தானந்த பாரதியார். எண்பத்தி ஒன்பதாவது வினா, ஒரு நாள் என்ற நாவலாசிரியர் கானா சுப்பிரமணியம். ஒரு நாள் என்ற நாவலின் ஆசிரியர் கானா சுப்பிரமணியம். தொண்ணூறாவது வினா, ஒரு பிடி சோறு சிறுகதையின் ஆசிரியர் என ஜெயகாந்தன். ஒரு பிடி சோறு என்ற சிறுகதையினுடைய ஆசிரியர் ஜெயகாந்தன். தொண்ணூற்றி ஒன்றாவது வினா, ஒரு மனிதனின் கதை என்ற நாவல் ஆசிரியர் சிவசங்கரி. ஒரு மனிதனின் கதை என்ற நாவலின் ஆசிரியர் சிவசங்கரி. தொண்ணூற்றி ரெண்டாவது வினா, ஓரிரவு, சந்திரமோகன் என்ற நூல்களையெல்லாம் எழுதினவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓரிரவு, சந்திரமோகன் போன்ற நூல்களை எழுதியவர் அறிஞர் அண்ணா.
தொண்ணூற்றி மூன்றாவது வினா, ஓவச்செய்தி என்ற நூலின் ஆசிரியர் மூவா. ஓவச்செய்தி என்ற நூலின் ஆசிரியர் மு வரதராசன். தொண்ணூற்றி நான்காவது வினா, குரட்டை ஒலி என்ற சிறுகதை எழுதியவர் மூவா மு வரதராசனார். குரட்டை ஒலி சிறுகதையின் ஆசிரியர் மூவா. தொண்ணூற்றி ஐந்தாவது வினா, ஒரு மனிதனின் கதை சிவசங்கரி. ஒரு மனிதனின் கதை சிவசங்கரி, இது ஒரு நாவல். தொண்ணூற்றி ஆறாவது வினா, ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. ஒரு புளிய மரத்தின் கதை என்ற நூலின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. தொண்ணூற்றி ஏழாவது வினா, கோகிலாம்பாள் கடிதங்கள் என்ற நாவலின் ஆசிரியர் என்ன? மறைமலை அடிகள். கோகிலாம்பாள் கடிதங்கள் என்ற நாவலின் ஆசிரியர் மறைமலை அடிகள். தொண்ணூற்றி எட்டாவது வினா, சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் என்ற நூலின் ஆசிரியர் நா காமராசன். சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் என்ற நூலின் ஆசிரியர் நா காமராசன். தொண்ணூற்றி ஒன்பதாவது வினா, கொங்கு நாடு நூலாசிரியர் யாருன்னா புலவர் குழந்தை. கொங்கு நாடு என்ற நூலின் ஆசிரியர் புலவர் குழந்தை. நூறாவது வினா, காந்தி புராணம் என்ற நூலின் ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். காந்தி புராணம் என்ற நூலின் ஆசிரியர் அசலாம்பிகை அம்மையார். கரிப்பு மணிகள் என்ற நூலின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். கரிப்பு மணிகள் என்ற நூலின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். இந்த உப்பள தொழிலாளர்களை பற்றி எழுதப்பட்டது தான் இந்த கரிப்பு மணிகள். இதனுடைய ஆசிரியர் யாருன்னா ராஜம் கிருஷ்ணன். அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம College Trb அலகு நான்கில் இருக்கக்கூடிய சிறுகதைகள் பற்றி பார்த்தோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா சில நாவல்கள் பற்றின செய்திகளும் நம்ம பார்த்தோம். பெரும்பான்மையாக சிறுகதை பற்றின வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த பதிவு பிடிச்சிருக்கும். இந்த நூறு வினாக்களுமே உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம கேட்டோம் அப்படின்னா இந்த விடைகள் வந்து மனதில் பதியும். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.